Times of India Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்கு நம்மளோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் Poovilagin Nanbargal அமைப்பை சார்ந்த திரு Vetri Selvan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சுற்றுச்சூழல் உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமான தேவை, எல்லாருமே வலியுறுத்தி இருக்கிறதும் கூட. இப்ப தமிழ்நாடு வந்து இந்த சுற்றுச்சூழலை காக்கிறது, இந்த உரிய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
சுற்றுச்சூழல் வந்துட்டு எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறீங்க. அது அந்த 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 லைனே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண நினைக்கிறேன். ஆக்சுவலாக இயற்கை இல்லாமல் நாம இல்லை, நாம இயற்கையோட ஒரு பகுதி. இப்போ கான்சியஸாகவே நம்ம எப்படி ஆகிட்டோம் அப்படின்னா, சுற்றுச்சூழல் நமக்கு தேவை, நாம தனியாக இருக்கோம், சுற்றுச்சூழல் தனியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி இல்லை, நீங்கள் இயற்கையினோட ஒரு பகுதி. இயற்கையோடு தான் நாம் சேர்ந்து வாழ முடியும். நாம் இயற்கையால் தான் வாழ்கிறோம். இயற்கையாக தான் நம்ம உடம்புங்கிறது இயற்கை இல்லைங்களா? அப்போ சுற்றி இருக்கக்கூடிய மரஞ்செடி கொடி மாதிரி தான் நம்ம உடம்பும் இயங்கிட்டு இருக்கு ஏதோ ஒரு வகையில். ஸோ இது எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த இந்த அந்நியமாதல் இருக்குல்ல, ஒரு ஏலினேஷன் நடந்திருக்குல்ல, நேச்சருக்கும் மனிதனுக்குமான ஒரு ஏலினேஷன் நடந்திருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை தான் தமிழகத்திலுமே பிரதிபலிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ உலகளவில் இன்னைக்கு வந்து ஒரு புதிய விதமான உற்பத்தி முறை வந்ததுனால, குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்ததுக்கு பின்பாக வந்து நம்ம அர்பனைசேஷன், இண்டஸ்ட்ரியலைசேஷனுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னா, ஒரு நம் மனிதர்கள் கிட்டத்தட்ட மெஷினாக இப்போ வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய விளைவு என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் தாட்ஸ் வந்து என்னன்னா, இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு வேணா வந்து அதில் இருக்கக்கூடிய வளங்களை எடுத்து உற்பத்திக்காக பயன்படுத்தி கொள்ளலாம், மனிதனுடைய தேவைகளுக்காக எவ்வளவு வேணா பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை வந்துட்டு அவங்க கொண்டு வராங்க, ஒரு மனநிலையை வந்து உருவாக்குறாங்க. அது வந்து குளோபலைசேஷன் மூலமாக உலகங்களும் பரவப்படுகின்றது. இந்தியா அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ தமிழகமும் அந்த கொள்கையை தான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தி கொண்டு வருகிறது. ஸோ அதன் காரணமாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மினரல்ஸுமே வந்து நம்ம என்னவா நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கான கமாடிட்டியாக வந்து பார்க்குறோம். அப்போ அதை வந்து கண்மூடித்தனமாக நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு நமக்கான ஒரு ப்ரொடக்ஷனை இது பண்ணுறோம். அதனோட விளைவு என்ன ஆகுது அப்படின்னா, காற்று, நீர், நிலம் எல்லாமே மாசடைகிறது. மாசு அப்படின்னா என்னன்னா, இயற்கையாக ஒரு சுழற்சி முறை இருக்குது. அந்த சுழற்சி முறையை வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து பிரேக் பண்ணுது. அதான் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ இந்த நிலைமை அப்படிங்கிறது உலகங்களும் இருக்கின்றது, இந்தியாவிலும் இருக்குது, தமிழகத்திலும் இருக்குது. தமிழகத்தில் கூடுதலாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு இல்லைங்களா? கிட்டத்தட்ட 50% மக்கள் இங்கே நகரத்துல வராங்க. அப்ப நகர்மயமாக்கல் அப்படிங்கிறது என்ன இருக்குன்னா, இயல்பாக தமிழகத்தினுடைய பசுமை பரப்பை வந்து குறைச்சிருக்கு. தமிழகத்தினுடைய பசுமை பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 21% தான். ஒரு ஐடியல் ஸ்டேட்ல வந்து ஒரு நிலப்பரப்புல 33% காடுகள் இருக்க வேணும், பசுமை பரப்பு இருக்கும். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் 24 தான் இருக்கு. நேஷனல் ஆவரேஜ் பொறுத்தவரைக்கும் 24 தான் இருக்கு. 26ன்னு இப்போ சொல்றாங்க. பட் எனிவே வந்து பட் 33 கம்மியாக தான் இருக்குது. ஸோ பசுமை பரப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கு. ஸோ அப்போ அதில் நம்முடைய நீர்நிலைகளாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய கனிமங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே பயங்கரமாக வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக தமிழகம் இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இதை வந்து நம்ம கொள்கை ரீதியாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா வந்து டெவலப்மெண்ட் வந்து இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது இல்லைன்னா இப்ப வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாயிருச்சு, இப்ப வந்து தேவையை வந்து ஏகப்பட்டதாயிருச்சு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அர்பனைஸ்டு ஸ்டேட் சொல்றீங்க, இல்ல சென்னைக்கு எல்லாருமே வராங்க அப்படின்னா சென்னை வந்து இங்க ஏகப்பட்ட ஏரிகள் எல்லாம் ஒரு காலத்துல இருந்தது, இப்ப எல்லாத்தையும் காணாம போயிடுச்சு, இல்ல அழிஞ்சிருச்சு, மேல வீடு கட்டிட்டாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா போயிட்டு இருக்குது அப்படின்னும் போது இந்த டெவலப்மெண்ட்டையும் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுலயும் எங்க சார் நம்ம முரண்படுறோம், இல்ல என்ன சரி பண்ணி கொண்டு போனோம்?
டெவலப்மெண்ட்னா அப்படின்னா என்ன மீன் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். டெவலப்மெண்ட்னா என்ன மீன் பண்றீங்க? டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் எல்லாருமே சொல்றீங்க. What is development? வளர்ச்சினா என்ன? அதுக்கு ஒரு டெஃபினேஷன் வேணும் இல்லையா? இப்போ கை கால் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு குழந்தைக்கு வந்து இயல்பாக மியூட்டேட் ஆகிட்டு வளர்ந்துச்சுன்னா அது வந்து ஆரோக்கியமான வளர்ச்சி இல்லைங்களா? ஒரு கால் மட்டும் வீக்கமாக அதிகமாக போயிட்டு இருக்கு, கை வீக்கமாக அதிகமாக போயிட்டு இருக்கு, கை நீளமாக போயிட்டு இருக்கு, கால் நீளமாக போயிட்டு இருக்கு, அது வளர்ச்சின்னு சொல்லுவோமா இல்லைங்களா? அது வந்து டியூமர்னு சொல்லுவோம், கேன்சர்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சமமற்ற வளர்ச்சி தான் இங்கே இருக்குது. அப்போ இதை வந்து வளர்ச்சி நம்ம டிஃபைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து கேள்வி. 1% மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 1% மக்கள் ஏறத்தாழ 60% வெல்த் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கடந்த ஒரு 20 வருடங்களாக இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, வறியவர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்குமான அந்த கேப் இருக்குல்ல, பில்லியனர்ஸ்க்கு உங்களுக்குமான இந்த கேப் அப்படிங்கிற வைடன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த சோகால் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இதுதான் கொண்டு போயிருக்கு. இப்போ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எந்த சென்ஸில் வந்து சொல்றாங்க பொது புத்தியில் இருக்குன்னா,
இல்ல மனிதனுக்கு ஒரு கார் ஒண்ணு தேவைப்படுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த காரை உருவாக்குறதுக்கு 1,00,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது அப்படின்னும் போது இப்ப கார்ல மனுஷன் போவான் இல்லையா, அவனுக்கு தேவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சீக்கிரம் போனோம் அப்படின்னா, சீக்கிரம் போனோம்னா ஒரு கார் தேவை அப்படின்னும் போது நம்ம காரை வந்து எதிர்க்க முடியும்னு நினைக்கிறோமா, இல்ல கரண்ட் வேணும் அப்படின்னும் போது கரண்ட்டை எதிர்க்க முடியுமா? அந்த தேவைகள் இருக்கும் போது அதை நம்ம விட்டு கொடுத்தாக வேண்டிய நிலை தான் இங்க உருவாகிட்டு இருக்கா?
அதாவது என்னன்னா ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா சொல்றது இருக்குங்களா, அது கரெக்டாக கன்வே பண்ண முடியாது. அப்படி நீங்க வந்து புரிஞ்சிக்க முடியாது. எக்கனாமிக்ஸை வந்து நீங்க வந்து அப்படி புரிஞ்சிக்க முடியாது. ஒரு சின்ன இதில் மேபி எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நீங்க இருக்கலாம். எல்லோருக்கும் கார் தேவையா அப்படின்னா பொது போக்குவரத்து இருக்குன்ற போது இருந்தா எல்லோருக்கும் கார் தேவையாங்கிறது. சரி, எல்லோருக்கும் கார் தேவை, சரி ரைட் ஓகே, எல்லாரும் கார்ல வந்து போறீங்க, எல்லோரும் பெட்ரோல் எரிக்கிறீங்க, எல்லோரும் வந்துட்டு டீசல் இருந்து எரிக்கிறீங்க, அதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வருது, பூமி இப்போ சூடாகுது, அடுத்து ஒரு 60-70 வருஷத்துல இந்த பூமி பயங்கர ஹீட் ஆக போகுது, இங்க மனித சமூகம் வாழ முடியாத இடம் உண்டாக போகுதுன்னு சொல்றாங்க. இப்போ அதுக்கு என்ன உங்ககிட்ட ஆன்சர் இருக்கு?
அதுக்கு என்ன ஆன்சர் தெரியாம தான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
ஸோ அப்போ என்னன்னா நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம இருந்து ரீவிசிட் பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா? நான் சொல்லக்கூடியது எல்லாமே அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய, அதாவது ஒரு டாக்டர் வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ற மாதிரி வந்து பூமிக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க ரிப்போர்ட்ஸ் தர்றாங்க. என்விரான்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனையா இருக்கு, சுற்றுச்சூழலுக்கு என்ன பிரச்சனையா இருக்கு, இந்திய சுற்றுச்சூழல் எப்படி இருக்கு, தமிழக சுற்றுச்சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து அவங்க ஆய்வறிக்கை நிறைய தர்றாங்க. அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுறேன், ரைட்டுங்களா? அந்த தரவுகளின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் உயிர் வாழ வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி, உயிர் பன்மை சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும், இங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்துட்டு பாதுகாக்கப்பட வேண்டும், கன்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா மனிதனோட இன்டர்ஃபரன்ஸ் இல்லாம அது இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப நம்மளோட இன்டர்ஃபரன்ஸ் பயங்கரமா இருக்கு. இந்த பூமியில இருக்கக்கூடிய 90% நிலப்பரப்புல மனிதர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டும்தான் இருக்காங்க. நான் டொமஸ்டிகேட்டட் அனிமல்ஸை சேர்த்து சொல்றேன். மீதி இருக்கக்கூடிய 10% தான் பிற உயிரினங்கள் இருக்குது. அப்ப அந்த அளவுக்கு என்டையர் இதை நம்ம ஆக்குப் பண்ண ஒரு ஸ்பீசிஸா இருக்கும். இதுதான் சரியானது, இதுதான். ஏன்னா மேன் சுப்பீரியர் அப்படின்னு ஹியூமன் சென்ட்ரிக் ஒரு அப்ரோச் நம்ம மண்டையில இருக்குது. அப்ப அதன் காரணம் மனிதனுக்காக என்ன வேணா செய்யலாம், எந்த உயிரினங்களை வேணா அழிக்கலாம் அப்படின்னு ஒன்று நினைக்கிறோம். ரெண்டாவது, இதுதான் ப்ரோக்ரஸ், இதுதான் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குல்ல. இதை நம்ம அந்த பின்பத்தை எங்க காட்டுறோம் அப்படின்னா, இப்ப இந்த சங்கர் படத்துல எல்லாம் வர மாதிரி பிரம்மாண்டமான பெரிய வீடு, பெரிய காரு, இதுதான் உங்களுக்கு வந்து இது இருக்கு. ஆனா ஒரு பாதுகாப்பான உயிர் வாழக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய பூமி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்ப அது முக்கியமா இது முக்கியமாங்கிறது தான். ரெண்டாவது, இது இந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்ஸ் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்க இயற்கையை வந்துட்டு உங்களுடைய தனி உடைமையாக கருதக்கூடிய மனநிலைமையிலிருந்து அந்த ஓனர்ஷிப்ல இருந்து வருது. எல்லாத்தையும் ப்ராப்பர்ட்டியா நீங்க வந்து பாக்குறீங்க. நிலத்தை வந்து ப்ராப்பர்ட்டியா பாக்குறீங்க, தண்ணீரை ப்ராப்பர்ட்டியா பாக்குறீங்க, காத்தை ப்ராப்பர்ட்டியா பாக்குறீங்க, அதுக்கடுத்து அது கமாடிட்டியா பாக்குறீங்க. கமாடிட்டியா பார்த்து ஒரு குறிப்பிட்ட செலவான மக்கள் மட்டும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மீதி இருக்கவங்களாம் எங்கிட்ட கன்சியூம் பண்ணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குங்களா, இந்த எக்கனாமிக்கல் அரசியல் இருக்குங்களா, இதுதான் அடிப்படையான பிரச்சனை. இது சமமற்ற தன்மை வளர்த்து கொண்டே போகிறது, பூமியில் இருக்கக்கூடிய உயிரில் இருத்தலையும் பாதிப்புள்ளாக போகிறது. ஸோ இப்போ அந்த லார்ஜர் கொஸ்டின் இருக்கு. இங்க மக்களுக்கு அடிப்படையாக என்ன தேவைன்னா இருக்க இடம் இல்லைங்களா, அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் பேசிக்கானது. எல்லாருக்குமே ஒரு டீசென்டான டிக்னிஃபைடான லைஃப்பை வந்து என்ஷூர் பண்ணணும். இதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. நம்ம கான்ஸ்டியூஷன் அடிப்படையிலேருந்தே பேசுவோம். அப்போ அதை என்ஷூர் பண்ண இல்லையா? இந்தியாவில் இன்னும் 40% மக்கள் வந்துட்டு பாவர்ட்டி இண்டெக்ஸ் கீழே இருக்காங்க. அது எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அப்படின்னு இந்த மல்டி டைமென்ஷன் பாவர்ட்டியில் சொல்றாங்க. அவங்க அவங்க நிறைய கிளாசிஃபிகேஷன் வைக்கிறாங்க. அந்த கிளாசிஃபிகேஷன் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% மக்கள் மட்டும் தான் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில இருக்காங்க, மற்றவங்களாம் போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்ன கால்குலேஷன் வைக்கிறாங்கன்னா, எவ்வளவு பேருக்கு சுகாதாரம் இருக்கு, எவ்வளவு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியுது, எவ்வளவு பேருக்கு பக்கா வீடு இருக்கு, எவ்வளவு பேருக்கு வந்துட்டு 3 வேளை உங்களால் சாப்பிட முடியுது, எல்லாத்துக்கும் கால்குலேட் பண்ணிட்டு இவ்வளவுதான் இருக்காங்க. அப்படின்னா இந்த கிரைட்டீரியால வந்துட்டு உங்களுக்கு 1 2 மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க வர மாட்டீங்க. சில கிரைட்டீரியாஸ் இருந்தாலே போதும், நீங்க அபோவ் the poverty line போறீங்க. அதனால அதை கொஸ்டின் பண்றோம். அப்ப இங்க ஒரு டிக்னிஃபைடான லைஃப் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 60% மக்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. பக்காவான வீடு கொடுத்துருக்குமானா அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு மனித மாண்போடு இருப்பதற்கான ஒரு வேலை வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்தியாவுக்கு 90% மக்கள் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல தான் இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வளர்ச்சின்னு வந்து நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனா அது வளர்ச்சி இல்லை. ஆனா இது மாற்றி எல்லாம் சமமாக இருப்பதற்கான, எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ், ஒரு சோசியல் டெமோக்ரஸி தான் நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து என்ஷூர் பண்ணும். அப்ப அதை நாம் அட்டைன் பண்ணிருக்கோமா, அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஒரு பக்கம் மனித வளத்தை நாம் இப்படி சுரண்டி கொடுக்க அதே நேரத்துல தான் இயற்கை வளத்தையும் நம்ம சுரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு என்ன நியாயங்கள் கற்பிக்கப்படுதுன்னா, இதான் டெவலப்மெண்ட், இதான் வந்து வளர்ச்சி. பாருங்க, இந்தியா வந்து வல்லரசு ஆயிடுச்சு, உங்களுக்கு அது இருக்கு, தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பயங்கரமான அது நடந்துட்டு இருக்கு, இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு சொல்றாங்களே, இது எவ்வளவு நாள் சஸ்டெயின் ஆகும்? நீங்க சொன்னீங்க ஒரு பக்கத்துல வளர்ச்சி டெவலப்மெண்ட், இன்னொரு பக்கத்துல environment, இது ரொம்ப முரண்பட்டதா இருக்குன்னு சொல்றீங்களா? அது அப்படி இல்லை, ரெண்டும் சேர்ந்தே செய்ய முடியும் நம்மள. அதான் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபை ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்னன்னா, உங்களுக்கு இப்ப என்ன அளவுக்கு கனிமங்கள் தேவையோ அதை நீங்க பயன்படுத்திட்டு எதிர்கால சங்கதிகளுக்கும் தேவையான கனிமங்களை நீங்க விட்டு வைக்கணும். அடுத்த ஜெனரேஷன், இன்டர் ஜெனரேஷன் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்த தலைமுறைக்கும் வந்து இந்த பூமி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன், நான் வந்து அதை அப்படியே பத்திரமா பாதுகாத்து அடுத்தது கொடுக்கணும். இதான் இருக்கு. அதை நாம செய்யறோமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கம்ப்ளீட்டா நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இது வந்து சஸ்டைன் ஆகாது. அப்ப எந்த ஒரு சஸ்டைனபிள் ஆகாத ஒரு நடைமுறையும் அப்படிங்கிறது ஒரு தீர்வாக இருக்க முடியாது, வளர்ச்சியாக இருக்க முடியாது இல்லைங்களா? அப்ப அதுக்கான மாற்று சிந்தனை நம்ம வைக்கிறோம். இந்த மாற்று சிந்தனை அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமான அடிப்படையில தான் வைக்கிறோம். அப்ப என்னன்னா, நாம எல்லாத்தையும் இங்க ரீவிசிட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா நம்ம சஸ்டைனபிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு சமீபத்தில் ஒரு ஸ்டடி வந்துச்சு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மெகா சிட்டிஸ்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பானது இருக்குன்னு. மும்பை, சென்னை, கொல்கட்டா இதெல்லாம் எடுத்து பண்ணாங்க. அதுல வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நிலத்தடி நீரை எடுத்ததுனால அந்த ஏரியாலாம் சம்மர்ஜ் ஆயிட்டு இருக்குங்கிறாங்க. 1039 பில்டிங்ஸை வந்து அவங்க மார்க் பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சராக இருக்கக்கூடிய இடமா இருக்குது, முக்கியமான சில இடங்கள்லாம் வந்துட்டு அப்படி சம்மர்ஜ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஸ்டடி வந்துச்சு, அதை பேஸ் பண்ணி இங்க ஆர்டிகல்ஸ் கூட வந்துச்சு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால தான் வந்துச்சு நினைக்கிறேன் வந்துட்டு. ஸோ அப்போ என்னன்னா உங்களுடைய அர்பனைசேஷன் இங்க என்ன தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம அதை ஆய்வு பண்ணணும் இல்லையா? அதனோட பக்க விளைவு என்ன ஆயிருக்குன்னு ஆக்க பண்ணணும் இல்லையா? அதனோட பாதிப்பு என்னவா இருக்கு, சஸ்டெயின் ஆகுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? தமிழகத்துல வந்து 7 கோடி பேர் இருக்காங்க மொத்த மொத்த பாப்புலேஷன், அதுல 1 கோடி பேர் சென்னையில மட்டுமே இருக்காங்க. அப்ப இது வந்து சஸ்டைனபிள் குரோத்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? அப்போ இதையெல்லாம் நம்ம ரிவிசிட் பண்ண முடியும். அப்போ அந்த வகையில உண்மையிலே இது வளர்ச்சி தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வளர்ச்சி அல்ல.
நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப நடைமுறை அரசியலுக்கு வந்தோம்னா அதற்கு நீங்க சொன்ன மாதிரி அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏகப்பட்ட அரசியல் சட்டங்கள்லாம் இருக்கு. அதை வந்து கரெக்டா கண்ட்ரோல்டா தான் வச்சிருக்காங்களா? இப்ப வந்து ஆட்சியாளர்கள் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு கனிம வளங்கள்லாம் மற்ற மாநிலங்களுக்கு கடத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்ப சமீபத்துல வந்து ராம்சார் நிலத்துல வந்து குடியிருப்புகளை கட்ட போறதா ஒரு அறிவிப்பு வெளியாச்சு, அதுக்கப்புறம் மறுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் இருந்தால் கூட அது அரசியல்வாதிகளோ இல்ல மற்ற தனியார் நிறுவனங்களோ எல்லாருமே வந்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சம்பாதிக்கிறதுல தான் இருக்காங்க. இது எப்படி சார் சட்டங்கள் இருக்கு, அப்படி இருந்தா கூட அவங்க வந்து அதை மீறாங்கும் போது அந்த தனி மனிதர்கள் தான் தாக்கணும்.
ஒரு கருத்துல நான் மாறுபடுறேன். சட்டங்கள் இருக்கிற போது இப்படி செய்யறாங்களே, சட்டங்கள் இல்லைங்கிறது அடிப்படையான பிரச்சனை. இருக்கக்கூடிய சட்டங்களை மாற்றி அமைச்சிருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் விடுதலை அடைஞ்ச போது கான்ஸ்டியூஷன் வருது இல்லைங்களா? அந்த கான்ஸ்டியூஷன் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசுக்கான வழிகாட்டி நெறிமுறை அப்படின்னு. இது ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு அம்பேத்கர் வந்து கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியா வந்து ஒரு சோசியல் டெமோக்ரஸியா பரிணமிக்கணும், அதான் அவங்களுடைய கனவு, விஷன் இருந்துச்சுங்களா? அப்படி பரிணமிக்க வேண்டும் அப்படின்னா அரசு என்ன செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக வழிகாட்டி நெறிமுறை அதை வச்சிருக்காங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய சரத்துக்களை வந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்க முடியாது. அதுக்கு பார் இருக்கு, ஸ்பெசிஃபிக் பார் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இதை வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அம்பேத்கர் சொன்னார், அப்ப அரசுக்கான ஒரு கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னாங்க. அந்த கைட்லைன்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 39 ரொம்ப முக்கியமானது, 39B. அதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ரிசோர்ஸ்ங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுடைய பயன்பாடு என்பது அனைத்து மக்களுக்கும் போய் சேருகின்ற வகையில் அரசனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். ஃபார் the common good அப்படிங்கிற வார்த்தை, கிரேட்டர் காமன் குட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அப்ப அனைத்து மக்களுக்கும் போய் சேருகின்ற வகையில் இயற்கை வளங்கள், அதாவது நேச்சுரலைசேஷன் நம்மளுடைய என்ன சொல்றது, ஸ்டேட்டுக்கு தான் ஓனர்ஷிப் இருக்கணும், ஸ்டேட்டுக்கு தான் நிலமாக இருக்கட்டும், நீர் நிலமாக இருக்கட்டும், இது பாதுகாப்பு, அது வந்து பப்ளிக் ட்ரஸ்ட்டுங்கிற கான்செப்ட். ஸோ அதன் அடிப்படையில எல்லா இயற்கை வளங்களும் அரசிடம் தான் இருந்துச்சு. அரசு அதிலிருந்து வரக்கூடிய வருவாயாக இருக்கட்டும் மக்களுக்கு செலவு பண்ணி அவங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத நடைமுறை. இந்த நடைமுறைங்கிறது 90ஸ்க்கு பண்ணி மாற்றி அமைக்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிமங்கள் இன்னைக்கு தனியாரிடம் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. எல்லா இதுலையும் சொல்றேன். இப்ப சமீபத்துல வந்து சீட் பில் கொண்டு வந்திருக்காங்க, விதைகளை கூட தனியார்மயமாக்குவதற்கு. விதைகளும் தனியார்மயம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விதைகள் இருக்கட்டும், இங்க இருக்க எல்லா கனிமங்களும் அட்டாமிக் எனர்ஜி ஆக்ட் கீழே இருக்கக்கூடிய அட்டாமிக் மினரல்ஸ் உட்பட இன்னைக்கு தனியார்மயமாக்கிட்டாங்க.
அப்ப என்னன்னா சட்டங்கிறது வந்து இன்னைக்கு கனிமங்கள், இயற்கை வளங்கள் தனியாரிடமாக தான் இருக்கு. அதான் சட்டமா இருக்குது, ரைட்டுங்களா? அப்போ இன்னைக்கு எந்த கனிமங்கள் யார்கிட்ட வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அதையும் மீறி கொஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணணும். சில என்விரான்மெண்ட் லாஸ் கொஞ்சம் மிச்சம் இது இருக்கு. அதுல Air Act, Environment Protection Act நீங்க சொன்ன குறிப்பிட்ட அந்த மார்ஷ்லேண்டை பாதுகாப்பதற்கான சில சட்டங்கள்லாம் இருக்குது, ரைட்டுங்களா? இப்போ இந்த சட்டத்துல வயலேஷன் நடந்துட்டு இருக்கு, உண்மைதான். ரெண்டு விதமான பிரச்சனை எதிர்கொண்டுட்டு இருக்கோம். ஒண்ணு, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் டைலூட் பண்ணிட்டே வராங்க. 2014 மோடி அரசாங்கம் பொறுப்பேற்றதுக்கு பின்பாக TSR Subramanian தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தை எல்லாம் எப்படி வந்து மாற்றி அமைக்க வேண்டும் தற்போது சூழலுக்கு ஏற்ப அப்படின்னு அந்த கமிட்டி 3 மாசத்துல ஒரு பரிந்துரை தந்தாங்க. அதாவது சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வந்து கொடுக்கணும். இங்க வந்துட்டு ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல் கிளியரன்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, CRS clearance வாங்க வேண்டியது இருக்கு. பாவம் அங்கிட்டு இங்கிட்டு மக்கள்லாம் ஓடுறாங்க, பிசினஸ் மேன்லாம் கஷ்டப்படுறாங்க, கார்பரேட் கஷ்டப்படுறாங்க. அதனால single window clearance for business doing easily அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அது கடுமையாக எதிர்த்தாங்க. பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி அப்போஸ் பண்ணுச்சு, அதை நிராகரிச்சுட்டாங்க. ஆனால் அதில் சொல்லப்பட்ட பரிந்துரைகள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நடைமுறை வந்துகிட்டே இருக்கு. ஏர் ஆக்டை மாற்றி அமைச்சிட்டாங்க, வாட்டர் ஆக்டை மாற்றி அமைச்சிட்டாங்க, என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை மாற்றி அமைச்சிட்டாங்க, பயோடைவர்சிட்டி ஆக்டை மாற்றி அமைச்சிட்டாங்க, CRS நோட்டிஃபிகேஷனை மாற்றி அமைக்க போறாங்க, என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க, வைல்ட் லைஃப் ஆக்டை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க. இது எல்லாமே அமெண்ட் பண்ணிட்டாங்க. NGT national green tribunal amend பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அமெண்ட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு காடுகளுக்கு கொடுக்கக்கூடிய கனிம வளங்களை எடுத்து நீங்கள் விற்பனை செய்யலாம், அதுக்கு என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் தேவைன்னு சொல்றாங்க. சாலைகள் எங்க வேணா போட்டுக்கலாம், அதுக்கு பப்ளிக் கன்சல்டேஷன் தேவையில்லைங்கிறாங்க. எங்க வேணா ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வரலாம், அதுக்கு பப்ளிக் கன்சல்டேஷன் தேவையில்லை அப்படின்னு நிறைய சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு. இப்போ ஒரு பக்கத்துல சட்டங்களை வந்து என்ன பண்றாங்க, தனியார்மயமாக்குவதற்காக மாத்திக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கத்துல நீங்க சொல்றது மாதிரி இயற்கை சட்டம் இருந்தாலும் அதை மீறி பண்ணக்கூடிய இது ரெண்டுமே பேரலா நடந்திருக்கு. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க பிரைவேடைசேஷன் அலோவ் பண்ணதனுடைய விளைவு இன்னைக்கு கார்பரேட்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு ஏற்ற அளவில் தான் இங்க இருக்கக்கூடிய அரசுகள் செயல்படக்கூடிய இடத்துல தான் இருக்கு. அதில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, விதிவிலக்கு இல்லை. ஸோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க.
இது வந்து என்னெல்லாம் மாற்றம் பண்ணணும் அப்படின்னு Poovilagin Nanbargal இப்போ வந்து எல்லாருமே தேர்தல் வாக்குறுதிகள்லாம் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. Poovilagin Nanbargal சார்பாகவும் வாக்குறுதி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது என்னெல்லாம் இங்க மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் திங் வந்து இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கிரேட்டஸ்ட் கிரைசிஸ், நம்ம எதிர்கொண்டு இருக்கக்கூடிய கிரைசிஸ் அப்படின்னா இன்னைக்கு climate change அப்படிங்கிறது முக்கியமான பிரச்சனையா இருக்கு. உலகத்தை பெரிய அளவுக்கு மாற்றி அமைத்துக் கொண்டே வருகிறது. நாம அன்றாடம் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கோம். இயற்கை சீற்றத்தினால் இறந்து போகின்ற மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. கடந்த வருஷம் மட்டுமே வந்து இடிமின்னல் காரணமாக 2300 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த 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 நம்பர்ஸே ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது. ஏனென்றால் லைட்னிங் ஸ்ட்ரைக்னால இறந்து போறவங்களோட எண்ணிக்கை வந்துட்டு இவ்வளவு காலம் இல்லை, இப்போ அதிகரிச்சிருக்கு. காரணம் என்னன்னா climate change வந்து அதனுடைய இன்டென்சிவ் ஃப்ரீக்வன்சி வந்து அதிகப்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. சைக்ளோன்ஸை விட அர்பன் ஃபிளட்டிங்னால மக்கள் அதிகமாக இறந்து போறாங்க. இது எல்லாத்தையும் விட அடுத்து நமக்கு இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு, வெயில் பிரச்சனையா இருக்க போறாங்க. இந்தியாவில் இனிமேல் 10 மாசம் நமக்கு வெயிலுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே பயங்கர ஓவர் ஹீட் ஆயிட்டு இருக்கும். லாஸ்ட் அக்டோபர்ல வந்து ஏர் ஷோ நடக்கும்போது 5 பேர் இறந்து போனாங்க இல்லையா, வெயில் காலம் இறந்து போனாங்களா. இப்போ வந்து கரூர்ல ஃபர்ஸ்ட் மயக்கம் போட்டு விழுந்த காரணமும் வெயில் தான்.
ஸோ வெயிலில் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கண்டினியூ நின்னாங்கன்னா மக்கள் இறந்து போகிற நிலைமைக்கு அளவுக்கு இன்னைக்கு வெயில் அதிகமாச்சு. இன்னும் அடுத்து வர காலத்தில் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பிரச்சனையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் வந்து புதிய ஒரு சூழலை வந்து உருவாக்க போகுது. அப்நார்மல் தான் நாம் நியூ நார்மல் ஆகுது. அப்போ அதை எதிர்கொள்வதற்கு நாம் எப்படி தயாராகிறோம் அப்படின்னா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம கிளைமேட் சேஞ்சை வந்து பாலிசி லெவலில் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. 1992 கிளைமேட் சேஞ்சுக்கான கன்வென்ஷன் நம்ம சைன் பண்ணியிருக்கோம். பாரிஸ் அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணியிருக்கோம். Ministry of environment forest and climate change வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வச்சிருக்காங்க. வந்துட்டு national plan for climate change அப்படிங்கிற India national plan climate change அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. கிளைமேட் மிஷன்ஸ் இருக்கு. NDC அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கவர்னிங் கவுன்சில் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாம் தாண்டியுமே நமக்கு போதுமான அளவுக்கு இங்க செயல்பாடுகள் இல்லை. நிறைய ஆன் கிராஸ் ரூட் லெவல் அது இல்லை. ஸோ நான் என்ன கேட்டால் நான் என்ன சொல்றேன்னா, பிக்கஸ்ட் சேலஞ்ச் அப்படிங்கிறது என்னன்னா, அடுத்த 10 ஆண்டுகளில் நாம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறோம். இப்போ இந்த டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கும். இந்த டிரான்சிஷன் பீரியட் வந்து அடுத்து நமக்கு மிகப்பெரிய சவால்கள் உருவாக்கும். அப்போ இதை எதிர்கொள்வதற்கு அரசு தயாராகுதா அப்படின்னா அந்த இடத்துல தான் நான் சொல்றேன்னா, நம்ம சிட்டி சஸ்டைன் ஆகுமா அப்படிங்கிறது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு பகுதியில என்ன பிரச்சனை உண்டாகும், அதே போல அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எக்காலஜிக்கல் கிரைசிஸ் இருக்கு. இப்போ டெல்லியில ஏர் பொல்யூஷன் பயங்கரமா இருக்கு. சென்னையில இந்த அளவுக்கு ஏர் பொல்யூஷன் இல்லைன்னா நமக்கு பக்கத்துல கடல் இருக்கு, அதனால தப்பிச்சுட்டு இருக்கோம். மற்ற தூத்துக்குடியாக இருக்கட்டும், அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அப்ப ஏர் பொல்யூஷன் நமக்கு ஒன்று பிரச்சனையாக இருக்கு. அப்ப ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய எக்காலஜிக்கல் கிரைசிஸ் இருக்கு. மண்ணினுடைய தன்மை, ஆர்கானிக் வேலையை வந்து நம்ம இழந்துட்டு வரோம். நைட்ரஜன் சைக்கிள், பாஸ்பரஸ் சைக்கிள் வந்து உடஞ்சிருக்குங்கிறாங்க. உணவு உற்பத்தியில மிகப்பெரிய பிரச்சனை வருங்கிறாங்க. நிலத்தடி நீர் பாதிப்பு. அப்போ சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய எக்காலஜிக்கல் கிரைசிஸ் ஒரு பக்கத்துல இருக்கு. கிளைமேட் சேஞ்சோட கிரைசிஸ் வருது இருக்கு. சில இடத்துல ஜுனாட்டிக் டிசீஸ் வருவதற்கான ஆபத்து இருக்கு. அதிகப்படியான இன்இக்வாலிட்டி இருக்கு. எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். அப்ப இந்த இடத்துல ஒரு அரசுங்கிற நம்ம இடம் வைக்க கோரிக்கைன்னா, இதை புரிந்து கொண்டு இந்த வல்னரபிலிட்டி இது கொண்டு இதை எதிர்ப்பதற்கான, இதை மாற்றுவதற்கான, இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய கொள்கைகள் வேணும் அப்படிங்கிற. அப்ப நாம என்ன சொல்றோம்னா, உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இனிமேல் கிளைமேட் சென்ட்ரிக்கா இருக்கணும், எக்கோ சென்ட்ரிக்கா இருக்கணும். எக்காலஜியை மையப்படுத்தி தான் நீங்க உங்களோட ஒவ்வொரு திட்டமாக இருக்கும். அது இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்ல வந்து வேற எந்த டிபார்ட்மெண்ட்டாக, ஐடி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இதை மையமாக வச்சு சிந்திக்க வேண்டும். அந்த வகையில தான் நம்ம வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து ரெடி பண்றோம். நம்மளுக்கு கோரிக்கை அதுதான். அப்போ ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி செயல்படணும், நீர்வளத்துறைனா என்ன செயல்படணும், வருவாய்த்துறை என்ன வந்து செயல்படணும் அப்படிங்கிறக்கான நமக்கான கோரிக்கை. அப்போ இதை மையமாக வைத்து ஒவ்வொரு செயல் திட்டங்கள் வடிவமைக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை. அதுதான் ஒரு நமக்கான சஸ்டைனபிளுக்கான ஒரு எதிர்காலத்தை வந்து உறுதி செய்யும் அப்படின்னு நம்புறோம்.
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு சொல்றீங்க. இது வந்து எந்த அளவுக்கு சார் நடைமுறைக்கு சாத்தியம் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நம்ம இதுக்கு வந்து ரொம்ப அடாப்ட் ஆயிட்டோம். இந்த டெவலப்மெண்ட் தான் உண்மையான டெவலப்மெண்ட் அப்படின்னு ரொம்ப அடாப்ட் ஆயிட்டோம். இப்ப டக்கு நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சீக்கிரமா சாத்தியம், அது ஒருவேளை ஆட்சியாளர்கள் ஒத்துக்கொண்டால் அதுக்கு ஈஸியா மக்கள் வந்து அடாப்ட் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ உங்க பாடி டெம்பரேச்சர் இருக்கு, நம்மளோட 96 இல்லைங்களா, அது வந்துட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 100னா ஜுரம்னு சொல்றோம். 101 102 போயிடுச்சுன்னா ஜுரம், 102 3னா மனுஷன் வந்து உயிரோடு இருக்க முடியாது. அது பேர் ஹைப்பர் தெர்மியா. ஸோ உங்களோட பாடிக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு, இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் தான் நீங்க வாழ முடியும்ட்டு. அந்த டெம்பரேச்சர் ஏறினாலும் கஷ்டம், குறைஞ்சாலும் கஷ்டம். அதே போல தான் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கும் அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதோட அடாப்ட் ஆக முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, துபாயில் இருக்க மாதிரி 50 டிகிரி செல்சியஸ்ல நீங்கள் இங்கே வாழ முடியுமா?
நமக்கு அது வந்துட்டு இருக்கு. இப்போ சென்னையோட ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் வந்துட்டு கடந்த 30-40 வருடங்கள்ல 1 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் 38 வந்துட்டோம் நாம. அது கூடி சீக்கிரத்தில் 40 வந்துடும். அதாவது என்னன்னா மத்தியானம் 12-1 மணிக்கு இருக்கக்கூடிய வெயில் காலையில 7 மணிக்கு அடிக்கும் உச்சி வெயில். அப்போ இந்த இதுக்கு எப்படி நீங்க அடாப்ட் ஆக போறீங்கன்னு. இப்போ என்ன பிரச்சனைனா உங்களுக்கு சாய்ஸ் இல்லை. சாய்ஸ் இருந்தா எப்படி அடாப்ட் ஆகணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சாய்ஸ் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த இப்போ ஒரு ஹியூமஸ்டட்டிக்னு சொல்லுவாங்க. என் பாடி வந்துட்டு நார்மலா இருக்கிறதுக்கு டெம்பரேச்சர் பேலன்ஸ் டெக்னாலஜி இருக்கு. அதுக்குள்ள மெட்டபாலிசம் கொலாப்ஸ் ஆகுது, என்னால் பேலன்ஸா இருக்க முடியாது இல்லையா? மயக்கம் வரும், தலை சுத்தல் வருது இல்லைங்களா? சுகர் அதிகமாச்சு என்ன ஆகுது உங்களுக்கு இல்லைங்களா? அதே தான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் மாறுதுன்னா உங்களால பேலன்ஸ் இருக்க முடியாது இல்லையா? அப்ப அந்த இதுக்கு நீங்க எப்படி சஸ்டெயின் ஆக போறீங்கிறதான் கேள்வி. அதுக்கு எப்படி அடாப்ட் ஆக போறீங்க? விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அறிவியலாளர்கள் சொல்றாங்க, இந்த பிரச்சனை இருக்குப்பா, இந்த பிரச்சனைக்கு இதை பண்ணாதீங்க அப்படி இதுதான் ஒரே வழின்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு வழி சொல்லல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபாசில் ஃபியூல்ல இருந்து வெளியே வாங்க, நிலக்கரியை பயன்படுத்தாதீங்க, பெட்ரோல் இருந்து பயன்படுத்தாதீங்க, பொது போக்குவரத்தை அதிகப்படுத்துங்க, உணவு உற்பத்தியில மாற்றம் கொண்டு வர, இது அவங்க தீர்வா சொல்றாங்க. உங்களோட எனர்ஜி கன்சப்ஷன் அப்படிங்கிறது குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது, ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து மாற்றி அமைக்கப்பட வேண்டும், கம்ப்ளீட்டா நீங்க ஃபாசில் ஃபியூல்ல இருந்து வெளியே வந்தாகணும், நிலக்கரியிலேருந்து வெளியே வந்தாகணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் அவங்க தீர்வா சொல்றாங்க, ரைட்டுங்களா? இதை வந்து என்னன்னா இப்ப இருக்கக்கூடிய லக்ஸுரி லைஃப்ல நாம ஒன்றும் பெரிய லக்ஸுரிலாம் ஒன்றும் இது பண்ணல, இருந்தாலும் சொல்றேன் வந்துட்டு இப்ப எல்லாருக்கும் கார் வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான எல்லாரும் அதை ஈவி வெஹிக்கிளா மாத்தி அதுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை வந்து ரினியூபிள் எனர்ஜி கொண்டு வரணும்னா அது கஷ்டம். ஏன்னா ரினியூபிள் எனர்ஜிலேருந்து வேஸ்ட் வருது, அதுல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் சிக்கல்லாம் இருக்கு. அப்ப என்னன்னா பொது போக்குவரத்தை வந்து நம்ம ஈவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளா மாத்தி அதுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டிஸை வந்து நீங்க ரினியூபிள் வந்து கொண்டு வரலாம். இது சஸ்டைனபிளா இருக்கும். அப்ப இதை நோக்கி நகரணும்னா நம்ம சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும். எல்லாருமே பொது போக்குவரத்து ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க? கூட்டம் அதிகமா இருக்கு, கம்ஃபர்டபுளா இல்லை. மெட்ரோ இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா, நீங்க மெட்ரோ இன்க்ரீஸ் பண்ணலாம். இது பொது போக்குவரத்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி நம்ம வந்து கோஆபரேட் சிஸ்டம் ஆஃப் லைஃப்க்கு எப்படி மாறுறது, ஒரு கோஆபரேட் சிஸ்டம் ஆஃப் ப்ரொடக்ஷனுக்கு எப்படி மாறுறது, கோஆபரேட் சிஸ்டம் ஆஃப் ஃபார்மிங்க்கு எப்படி மாறுறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் அதை பண்றாங்க. இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கோஆபரேட்டிவ் சிஸ்டத்துக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. நம்ம கான்ஸ்டியூஷன்ல பேசின விஷயங்களை, நாம இங்க செயல்படுத்துற சில விஷயங்களை அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அந்த ஐரோப்பிய யூனியன் அதை ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு கோல்ல இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. யூகேல வந்துட்டு ஒரே ஒரு தெர்மல் பவர் ஸ்டேஷன் கூட இல்லை, எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க அந்த நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்போது அப்ப நாம ஏன் அது நகர முடியாது, நம்மளால சாத்தியப்படுத்த முடியும். அப்ப நமக்கு இதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இதுக்கு வந்து நம்ம சில டிரான்சிஷன் அடிப்படையில் செஞ்சுதான் ஆக வேண்டும். ஆக இதுதான் உங்களுக்கான தீர்வு, இதுதான் இந்த இந்த இப்படி ஒரு கேன்சர் இருக்கு, இதுக்கு ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும்னு டாக்டர் சொல்றாரு. இல்ல நான் அது கேட்க மாட்டேன், எனக்கு வேற இது இருக்கு அப்படின்னு அந்த சாய்ஸ் இருக்குன்னா கேட்டது இல்லை. அதே மாரி நீங்க செயல்படுவீங்கன்னா அதை அவங்களோட சாய்ஸ் அதை விட்டுரும்.
இல்ல, ஆனா எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த வாட்டி அங்க ஒரு கேன்சர் இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கு தீர்வையும் எல்லாருமே எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கொடுத்துட்றாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வரும்போதோ இல்ல நடைமுறைக்கு வரும்போதோ அது மட்டும் சாத்தியமாக மாட்டேங்குது இல்லையா?
இல்ல சுற்றுச்சூழல் பிரச்சனை பொறுத்த வரைக்கும் போதிய அளவுக்கு யாரும் இன்னும் கவனம் செலுத்தலை அப்படின்னு தான் பாரு. கடந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல தான் ஓரளவுக்கு அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியுமே கிளைமேட் சேஞ்சை பத்தி பேச ஆரம்பிக்கல.
ம்.
climate change வந்து நாங்கள் இது செயல்படுத்துவோம் அப்படின்னு எந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல யாருமே சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கு இன்னும் போதுமான அளவுக்கு நம்ம வந்து என்ன சொல்ற அதுக்கான செயல்பட நம்ம அரசியல் கட்சிகளை இன்னும் ஆரம்பிக்கல அப்படின்னு தான் பார்க்கணும்.
மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்றணும், நமக்கு வாழணும்னா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போயிரும், அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் சேகரிச்சு வைக்கணும் அப்படின்னு.
இல்லை, அனுபவ ரீதியாக தங்களை சுற்றி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்குதுன்னு மக்கள் உணர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாம இல்லை. ஆனா அது என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு இயலாமையில இருக்காங்க. பிரச்சனை அதுதான். அவங்களுக்கு தங்களை சுத்தி வந்துட்டு என்ன இப்போ திரும்ப இப்போ வெயில் காலத்துல மழை பெய்யுது அப்படின்னு தெரியுது.
ம்.
டெல்டால வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு கரெக்டாக 4 நாளுக்கு முன்னாடி வந்து மழை பயங்கரமா எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுச்சு.
ம்.
அவங்க இந்த மழையை எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க மழையை அறுவடை காலத்துக்கு கரெக்டாக ரெடி ஆகுறாங்க. அப்போ இப்போ மழை பெய்யாதுன்னு தான் இருக்கும்.
ம்.
ஆனா அந்த சீசன் சேஞ்ச் இருக்கு, அந்த பருவ மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ காலநிலை மாற்றம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த சீசனல் சேஞ்சையும் பண்ணுது.
ம்.
பருவம் தவறி வந்து பூ பூக்குது, இந்த பிரச்சனை இருக்கு. அப்போ விவசாயிகளுக்கு அது வந்து தெரியுது, ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு, இங்க ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற அவங்க பார்த்து இருக்காங்க. மீனவர்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ மக்கள் அனுபவ ரீதியாக சுற்றுச்சூழல் பாதிப்பை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு தெரியும், தாங்க குடிக்கக்கூடிய தண்ணி வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரியும், அதோட தான் இருக்கிறாங்க. இந்த எண்ணூறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், இந்த காற்று ரொம்ப மோசமா தான் இருக்குன்னு தெரியும். அது தெரிஞ்சு அவங்க சுவாசித்துக்கிட்டு இருக்காங்க. அனுபவ ரீதியாக அவங்க தெரிந்தான் வச்சிருக்காங்க. ஆனா இதை எப்படி அட்ரஸ் பண்றது, இதுக்கான எப்படி தீர்வு பண்றது அப்படிங்கிறதுக்கான அவங்களுக்கான வழிவகை தான் தெரியல. அப்படி தெரிஞ்சு போராட துவங்கிய மக்கள் வந்துட்டு ஸ்டெர்லைட்டு கூடங்குளம் அந்த மாதிரி போராடினாங்க. இங்க அதுக்காக மீத்தேன் எதிர்ப்பு இயக்கமாக ரெட்டு சார். அப்ப என்னன்னா ஒரு பாதிப்படைகின்ற போது அதுக்கு எதிர்நாள மக்கள் அந்தந்த பகுதியில வந்து இயல்பா அதெல்லாம் ஆர்கானிக்கா வந்தது இல்லைங்களா. இங்க ஒவ்வொரு ஆர்கானிக்கா நடந்துள்ள அப்ப இயல்பாக மக்கள் இதை உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அது பிரச்சனை வருகின்ற போது அதுக்கு எதிராக மக்கள் போராட்டம் செய்கின்றார்கள். சில இடத்துல அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அந்த ஆர்கனைஸ்டா வரா கூட இருக்கலாம். அப்ப இது நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்ப மக்களுக்கு குறித்தான புரிதல் இல்லை அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன், நிச்சயமாக புரிந்துட்டு இருக்காங்க. மேபி நாம பேசுற மாதிரி வந்து climate change, green house gas effect, carbon அப்படின்லாம் பேசாம இருப்பாங்க. அது பெரிய பெரிய வார்த்தைகள். ஆனா அனுபவ ரீதியாக புரிஞ்சிருக்காங்க. ஆனால் இதுக்கான தீர்வை எப்படி நோக்கி நகர்வது, இதை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிற அந்த கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் என்பது சில இடத்துல போய் சேராம இருக்கு. அதுதான் பெரும்பாலும் போய் சேரும். அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா மக்கள் இயல்பாக அவங்களுடைய கோரிக்கையையும் அவங்க நியாயமாக தேவை மாற்றத்தையும் வந்து நிச்சயமாக முன்வைப்பாங்க அப்படின்னு நம்ம.
சார், இந்த முதலாளிகளுக்கு வந்து ரெனியூவபிள் எனர்ஜியில வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து கம்மியா வருது, அதனால தான் வந்து அவங்க இன்னும் கூட அந்த நீங்க சொல்ற மாதிரி இன்னும் கூட அந்த கோல் எல்லாம் யூஸ் பண்றது, பெட்ரோல் யூஸ் பண்றது, இன்னும் அதுலயே போயிட்டு இருக்காங்களா? ரெனியூவபிள் எனர்ஜியில ஒருவேளை ப்ராஃபிட் அவங்களுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா ஈஸியா இது மாறிடும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஆல்ரெடி வந்துட்டு இங்கே அதானிக்கு தானே கொடுத்துருக்காங்க.
ம்.
பெரிய பெரிய சோலார் கமுதியில வந்துட்டு 2000 ஏக்கர்ல வந்துட்டு 1000 மெகாவாட்கானது வந்துட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கே பிரைவேட் பிளேயர்ஸ் இருக்காங்க, அதுலயும் இருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து பெட்ரோல் இதுலையும் இருக்கிறாங்க, இதுவும் பண்றாங்க.
ம்.
ஸோ அதுதான் சொல்றேன், கார்பரேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வியாபாரம். இது அது ஏன்னா இங்கே ஹைலி மோனோபிளைஸ்டா இருக்கு இல்லைங்களா, அவங்க மட்டும் தானே பிளேயர்ஸா இருக்காங்க, வேற யாரும் இல்லை இல்லைங்களா.
ம்.
அதனால அவங்களுக்கு அது வர்த்தகம். அதுதான் அடிப்படையான பிரச்சனை.
ம்.
இது வர்த்தகமாக நாம பார்க்கும்போது தீர்வா இருக்காது. ஏன்னா ஒரு பிரச்சனைக்காக தீர்வா நம்ம மாற்று தொழில்நுட்பத்தை கொண்டு வரோம், அதை மக்கள் மயப்படுத்தணும் இல்லையா, அதை நீங்க சோஷியலைஸ் பண்ணணும் இல்லையா.
ம்.
உங்க ஒவ்வொருத்தர் வீட்டு மொட்டை மாடியில நீங்க ஒரு சோலார் பேனல் வச்சுட்டு நீங்க எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணி நீங்க தற்சார்போடு இருக்கலாமே, அதானே தீர்வா இருக்க முடியும். அதுதான் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் சொல்ல போனா அதுக்கான ஸ்கீம்ஸ் இருக்கு, அதுக்கு வந்து ஃபண்டு தராங்க, சப்சிடிஸ் இருக்கு.
ம். ம்.
ஆனா அது நம்ம பிரபலப்படுத்தாம இருக்கு, அது போய் சேர்க்காம இருக்கிறோம். ஆனா அதே மாதிரி மேண்டேட் இருக்கு. எனர்ஜி கன்சர்வேஷன் ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 30% வந்து ரினியூபிள் வந்து வாங்கணும், சட்டம் இருக்குது.
ம்.
அதுவும் இருக்குது. ஆனா என்னன்னா அந்த உற்பத்தி பண்றது யாரா இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா தனியாரா இருக்காங்க, கார்பரேட். இது கவர்மெண்ட் உற்பத்தி பண்ணலாம். ரினியூபிள் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லாம். அவங்க உற்பத்தி பண்ணக்கூடியதை நீங்க ஒவ்வொரு கம்பெனிஸ் வாங்கணும். ஏன்னா 30% எனர்ஜி ரினியூபிள் எனர்ஜி வாங்கணுங்கிற மேண்டேட் இருக்கு. இந்தியா அதே மாதிரி 500 கிகாவாட்ஸ்க்கான ரினியூபிள் எனர்ஜியை வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்னு நாம யூஎனுக்கு வந்துட்டு இது வாக்குறுதி கொடுத்துருவோம். என்டிசினோட ஒரு கோல் அது 2030க்குள்ள 500 கிகாவாட்ஸ்க்கான ரினியூபிள் எனர்ஜி உற்பத்தி பண்ண போறோம் அப்படின்னு. ஸோ இதுல வந்துட்டு இப்போ லாபம் இல்லாமலாம் இல்லை, லாபம் இருக்கு, லாபத்துக்கான தான் செயல்படுறாங்க. என்னுடைய முக்கியமான குற்றச்சாட்டு அது லாபத்துக்குன்னு இருக்கக்கூடாதுங்கிறதான். அது வந்து மக்கள் மயப்படுத்தப்படணும், மக்களுக்கானதாக இருக்கணும்.
ம்.
அதான ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்டோட வேலை அதுதான் இருக்கும். அரசு வந்து இந்த மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்து மக்களுக்கு வந்து மலிவான விலையில் கொடுக்க வேண்டும்.
ம்.
அதான வெல்ஃபேர் ஸ்டேட்டா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை நோக்கி நாம நகரணும். அதுக்கான விஷயங்களை நாம வந்து பேசணும். நம்ம திருப்பி திருப்பி இந்த மார்க்கெட் எக்கனாமி சார்ந்து இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது. அடிப்படையில் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் மார்க்கெட் எக்கனாமி தான், சந்தை பொருளாதாரம் தான். இந்த முதலாளித்துவ சந்தை பொருளாதாரத்தினுடைய ப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். அதுக்குள்ளாக இதுக்கான தீர்வு கிடையாது. அப்ப அதுக்கு மாற்றாக நமக்கு வந்து இன்னைக்கு வந்து corporate system of production system அப்படிங்கிறது இருக்கு. அந்த சிஸ்டத்துக்கு நாம வந்து மாற வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க, மேலை நாடுகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை நோக்கி நாம நகர்கின்ற போது, அரசு அதை செய்கின்ற போது அது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா வந்து மாறும்.
ம்.
ஸோ அதுதான் இதுக்கான நிரந்தரமான தீர்வா இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
சரி, ஓகே. ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்த கொடுத்து உங்களோட கருத்துக்கள.
நன்றி நன்றி.